புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாங்களா? பாருங்கள், பச்சரிசி சாதம், புழுங்கலரிசி சாதம், மெதுவடை, அப்பளம், தயிர், கொத்தவரங்காய் வேர்க்கடலை பொரியல், வெண்டைக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், பால் பாயசம், அப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார். அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். இப்போது நம்ம வீட்டு படையல் எப்படி போட்டிருக்கோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இப்படி தாங்க சனிக்கிழமைக்கு பெருமாளுக்கு ரொம்ப படையல் போட்டிருக்கோம். அப்படியே பாருங்கள், நாமம் போட்டு வச்சுருக்கோம். பக்கத்தில் 2 மாவிளக்கு போட்டிருக்கோம். ஃபுல் வியூ இப்படி தாங்க இருந்துச்சு எங்கள் வீட்டு பூஜை அறை. அவ்வளோதாங்க இன்றைக்கி நாங்கள் பெருமாளுக்காக செஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.